வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் நடைபெறவிருக்கிறது. ஒரு வருஷத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய நிலைமையிலையும் அரசியல் கட்சிகளினுடைய நகர்வு அப்படின்றது ஒவ்வொரு நாளும் பரபரப்பான செய்தியாக, பிரேக்கிங்கான நியூஸாக வந்துட்டு ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் கூட நகரக்கூடிய அளவில் இருக்குது. ஸோ அந்த வகையில் ஒரு பெரிய பிரேக்கிங்காக அதிமுக அண்ட் பாஜக இவர்கள் இரண்டு பேரும் அமைத்த கூட்டணி அப்படின்றது ஒரு பெரும் சலசலப்பை இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகள்கிட்டையும் ஏற்படுத்தி இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது விஜய் கட்சியிலிருந்து திமுகலேருந்து திமுகவினுடைய அலையன்ஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் வரைக்கும் எல்லாருமே அவர்களினுடைய கருத்துக்களையும் அவர்களினுடைய ஆதங்கங்களையும் உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு வெளிப்படுத்தியிருந்தாங்க. மதிமுகவினுடைய தலைவர் வைகோ கூட பேசும் பொழுது, எடப்பாடி அன்னைக்கு சொல்லியிருந்தாருலங்க இந்த மாதிரி bjp கூட போக மாட்டேன்னு, இப்போ போயிட்டாருலங்க அப்படின்ற மாதிரி, அன்னைக்கு சொன்னீங்களே போக மாட்டீங்கன்னு இப்போ போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அரசியலில் வந்துட்டு நிரந்தர நண்பனும் கிடையாது எதிரியும் கிடையாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணமே வைகோ தான். ஸோ ஏன்னா அவர் எதற்காக கட்சி ஆரம்பித்தார், இப்போ யாரோட இருக்கார் அப்படின்றத பார்த்தாலே நமக்கு புரியும். ஸோ அந்தளவுக்கு அரசியல் கட்சிகளினுடைய கொள்கை அப்படின்றது வெற்றி மட்டும்தான். ஸோ அதனால் யாரோட வேணாலும் கூட்டணி சேர்ந்துக்குவாங்க, அதற்கு எந்த கட்சியுமே விதி விலக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ அந்த வகையில் அவர்களினுடைய அந்த கூட்டணி அமையும் பொழுது, அதிமுக அண்ட் பாஜக கூட்டணி அமையும் பொழுது என்டிஏவினுடைய அரசாங்கம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருந்தாரு. கூட்டணி ஆட்சியா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லா பக்கமும் எழுந்திருந்தது. இல்லைங்க எங்களுடைய ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக அதிமுகவும் சொல்லாத நிலைமை தான். ஸோ ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறமா நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நாங்கள் முடிவு பண்ணுவோம். That is வந்துட்டு தற்பொழுதைய நிலவரப்படி கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டில் தான் வந்துட்டு அவர்கள் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் விஜய் வந்துட்டு அவரும் கூட வந்துட்டு எங்களோட கூட்டணி வரக்கூடிய கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கும் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திமுகவோட அலையன்ஸில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களும் சில மாதங்களுக்கு முன்னாடி ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்ற மாதிரியான வாய்ஸை ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு புதுசாக அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் ஒன்றான காங்கிரஸ் அவர்களும் கூட வந்துட்டு ஆட்சியில் பங்கு அப்படின்ற மாதிரியான போஸ்டர்ஸ்லாம் ஒட்டியிருக்கிறாங்க. துணை முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகையினுடைய படம் அடங்கிய போஸ்டர்ஸ்லாம் ஒட்டியிருக்கிறாங்க சில நாட்களுக்கு முன்னாடி. ஸோ இது பெரும் அதிர்ச்சியும் அதிர்வலையும் ஏற்படுத்தியிருந்தது திமுகவினுடைய அலையன்ஸுக்கு உள்ள. ஸோ கேட்கும் பொழுது வந்துட்டு எங்களுக்கு தெரியாதுங்க, யாரோ ஒருத்தர் எங்களுடைய பெர்மிஷனே இல்லாமல் ஒட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய தமிழக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு. போஸ்டர் ஒட்டினவர்கிட்ட நாங்கள் வந்துட்டு விளக்கம் கேட்டிருக்கிறோம், தகுந்த விளக்கம் கொடுப்பாருன்னு சொல்லி நம்புகிறோம், கொடுக்கலன்னா அவர் மேலே ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சொல்லியிருந்தாலுமே எப்படி திருமாவளவன் வந்துட்டு எனக்கே தெரியாமல் போஸ்ட் போட்டாங்கங்க, எனக்கே தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரோ அதே மாதிரி ஆழம் பார்க்கக்கூடிய விஷயமா தான் வந்துட்டு இதையும் நம்ம பார்க்க முடிகிறது. சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், திமுகவினுடைய ஒரு அமைப்பு சர்வே எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதில் காங்கிரஸ்காரர்கள் பதினோரு பேர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதனால அந்த பதினோரு இடத்தை திமுக போட்டியிடுறதுக்கோ இல்லை வேற யாருக்கோ கொடுக்கறதுக்கோ அந்த இருபத்தைந்து இடத்துலேருந்து சீட்டை குறைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு காங்கிரஸ்காரர்களுக்கும் அவர் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்துட்டு சீட்டை அதிகரிக்கிறதுக்கு பேரம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பா ஆட்சியில பங்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல வந்துட்டு ரொம்ப காலமாவே வந்துட்டு திரைமறைவா தில்லி வரைக்கும் பேசிட்டு இருந்த விஷயம் அப்படின்றது வந்துட்டு விஜயினுடைய தவெக கூட காங்கிரஸ் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்குள்ள இருக்கக்கூடிய பல சீனியர் தலைவர்களை விரும்புறாங்க. இதை rahul gandhi வரைக்கும் வந்துட்டு இந்த விஷயத்தை மூவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா ராகுல் ஸ்ட்ராங்கா நம்ம dmk உடைய கண்டினியூ பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ற விஷயங்களையும் கூட வந்துட்டு நாம பகிர்ந்திருந்தோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு வேறு ஆப்ஷன்ஸும் வெளியில் இருக்குது. ஸோ நீங்கள் எங்களுக்கு சீட் அதிகமாக வேணும் அப்படின்றதுனால இந்த மாதிரியான போஸ்டர்ஸை ஒட்டி எனக்கே தெரியாதுங்க நாங்கள் விளக்கம் கேட்டிருக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டண்ட்டை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இருக்கக்கூடிய கட்சிகள் சின்ன கட்சிகளாக இருந்தாலும் சரி பெரிய கட்சிகளாக இருந்தாலும் சரி தங்களுடைய கட்சிகளை வளர்த்துக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுறாங்க. அதில் ஒரு விஷயமா தான் இந்த போஸ்டர் விஷயமும் பார்க்கப்படுது. இது திமுகவுக்கு உள்ளபடியே ஒரு நெருக்கடியை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஆப்போசிட்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ், ஸ்ட்ராங்கான பார்ட்டி இல்லை அப்படின்னா திமுக கொடுக்கக்கூடிய இடங்களை பெறுவதை தவிர அங்கே இருக்கக்கூடிய அலையன்ஸ் பார்ட்னர்ஸுக்கு வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது அப்படின்றதுனால திமுகவுக்கு ஸ்ட்ராங்காக இந்த கூட்டணி கட்சிகளை தக்க வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்றதுனாலையும் கிடைக்கிற கேப்பில் நம்மளும் ரெண்டு மூணு சீட்டை வாங்கிக்கலாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் இவர்களும் நகர்த்திட்டு இருக்கிறாங்க காய்களை. இந்த மாதிரியான விஷயங்களை திமுக எப்படி சமாளிக்கிறாங்க, எப்படி இந்த கூட்டணி கட்சிகளை அரவணைத்து மீண்டும் எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ தற்பொழுது இதுதான் வந்துட்டு நிலவரமாக இருக்குது. காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றது பார்க்கலாம் எப்படி நகருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.